தூத்துக்குடியில் மாதா கோவில் திருவிழா வருகின்ற 26ஆம் தேதி 150 பணியாளர்கள் வைத்து துப்புரவு பணி ஆரம்பிக்கப்படும் என்று கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று இரண்டாம் நாள் 24, 25, 26வது வார்டுகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பீச் ரோட் பகுதியில் உள்ள செயின்ட் மேரிஸ் மகளிர் கல்லூரியில் நடைபெற்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பார்வையிட்டு பின்னர் தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு புதன்கிழமை வாரந்தோறும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெறும். இதையடுத்து முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு? 20 வருஷமா இருக்கு. தண்ணி லைன் இல்லாம இருந்தீங்க. வீட்டுக்கு? செக் பண்ணிட்டு வீடுனா வந்து கடனை ரத்து பண்ணிடலாம். சரி, நான் பார்க்கலாம், செக் பண்ண. மாநகராட்சி இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய மக்களுடன் முதல்வர் ஸ்கீமில் அங்கங்கே நடக்கிறது மூணு மூணு வார்டாக பிரித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட 13 டிபார்ட்மெண்ட்டு 43 வகையான இது தீர்க்கலாம்னாலும் அங்கேயும் நம்ம நகராட்சி துறையோடது இருக்குது, அதுவும் நடந்துகிட்டு இருக்குது. இது தொய்வு மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு பெற்றனால இந்த திட்டம் அங்கேயும் ஆட்கள் வந்திருக்காங்கனாலும் இந்த முகாம் நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். இது வார வாரம் நடத்துறது. அங்கே கொடுக்குறது நாங்கள் அங்கே உள்ளது ரிசீவ் பண்ணியிருக்கோம். நேற்று 22 வந்திருக்கு. நகராட்சித்துறை சார்பாக உள்ள மட்டும் 22 வந்திருக்கு. பேர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் பேர் மாற்றம் எல்லாம் வந்திருக்கு. அது போக அங்கே வந்திருக்க மனுவும் நம்ம உடனடியாக கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்ளி, வருங்காலத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய பல்வேறு நடவடிக்கை எடுத்து தூத்துக்குடி மாநகராட்சி முன்மாதிரியான போயிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம வந்து தெப்பக்குளத்தில் வேலை நடக்கும் போது மிக விரைவில், அது மட்டும் இல்லை, ஒரு சில பகுதியில் மட்டும் அந்த கிழக்கு மண்டலம் உட்பட்ட பகுதியில் புருஷ்புரம் டேங்க்லேருந்து கிட்டத்தட்ட 5 கவுன்சிலர் இருக்குது, 5 வார்டு, 5 ஏரியா சப்ளை போகும். எல்லா இடமுமே கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் போட்ட பழைய லைன் இருக்குது, வாட்டர் லைன். அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி வர்றதுல இன்னும் நம்ம லைன் வந்து லைன் போட்டாச்சு, கனெக்ஷன் கொடுக்காத ஒரே பகுதி புருஷ்புரம் மட்டும்தான். அந்த புருஷ்புரம் பகுதியும் நடைபெற்றிருந்தால் அதில் மட்டும் 3 நாள் 4 நாள் சரி வர தண்ணி வரல, கொஞ்சம் கலங்கலாகவும் வருதுன்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. மிக விரைவில் அது வந்து தீர்த்து வைக்கப்படும். அது போக நம்ம சாலை வசதி, பிரதான சாலையே தூத்துக்குடியில் WGC road ஒன்று தான். அது WGC ரோட்டில் ரெண்டு சைடும் ஃபேவர் பிளாக் போட்டோன்னா பொதுமக்களுக்கு சந்தோஷம். இருந்தாலும் வியாபார பெருமக்கள் ரெண்டு சைடும் வண்டி விடுறாங்க.
இந்த வண்டி விடுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போக சிரமமாக இருக்கும். அந்த ஃபேவர் பிளாக்லேயே போயிட்டு வந்தால் அவங்களுக்கு கடை வீதிக்கு போகவும் நல்லாயிருக்கும், நம்மளோட வியாபாரமும் பாதிக்கப்படாமல் இருக்கும். அது போக நான் ஏற்கனவே எல்லா மண்டலத்தையும் சொல்கிற மாதிரி கேரி பேக் அது ஒரு சவால் இருந்தாலும் 80% நிறைவேற்றிட்டோம். இன்னும் இப்போ அந்த ஓட வழியாக தான் வந்தோம். கேரி பேக் அங்கே தூக்கி தூக்கி போடுறாங்க. அதனால் மழை நேரத்தில் நிறைய பிரச்சனை வருது, எங்களுக்கு அடப்பு வருது. அது அந்த அடப்பை சரி செய்ய கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட கால்நடைகள் அங்கங்கே உணவு கொடுக்கணும்னு வைக்கும். அந்த உணவு சாப்பிட்ற கால்நடைகளுக்கு ஒரு நாள் கொடுப்போம், இன்னொரு நாள் நம்ம வேலை நிமித்தமாக வெளியே போயிருப்போம். அந்த கேரி பேக்கோடு சாப்பிட்டு அதுவும் அந்த மாட்டிலேருந்து வர்ற நம்ம வந்து மாடை பிடிச்சி கட்டி வைக்கிற இடம் வச்சுருக்கோம், அதோட சாணத்திலே அப்படி வருது. அதான் சொல்கிறேன், கேரி பேக்கை தவிர்ப்போம். வருங்கால சந்ததிகளுக்கு மிக சுகாதாரமான ஒரு நம்மளோட நாடு தூத்துக்குடி ஒப்படைப்போம் என்று கூறுகிறேன். சாலை வசதி அங்கங்கே உள்ள சாலை வசதியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்து நம்ம 900 சாலை அங்கங்கே படிப்படியாக போயிட்டு வரோம். நம்மளோட மாதா கோயில், அதாவது உலக பிரசித்தி பெற்ற கோயில் வந்து வர 26ஆம் தேதி வரும். கிழக்கு மண்டலத்தில் இருக்கிறதுனால எப்பவும் மாதிரி நம்மளோட பணியாளர் 150 பணியாளர் வச்சு துப்புரவு பணி ஆரம்பிக்கப்படும். அதுபோக அங்கங்கே சாலையோ லீக் இருக்கோ பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற ஆக்கிரமிப்புனா எடுத்துருங்க. நம்ம ஆட்களே நம்ம மாநகராட்சி பணியாளர் வந்து அங்கங்கே எடுத்து கிளியர் பண்ணுவாங்க. அந்த பணி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நீங்கள் வரிசையாக.